வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி சமையல் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். சாமியனை வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செய்கிறாங்க. என்ன ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள்.
வெங்காய வடைக்கு தேவை முக்கியமானது வெங்காயம். அதனால் நம்ம வெங்காயம் எவ்வளோத்துக்குள்ளே போடுறோமோ அவ்வளோத்துக்குள்ளே வடை நல்லாயிருக்கும். அதே மாதிரி மாவு மாவு நம்ம எப்படி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் நாங்கள் வாங்கிட்டு இருக்கும்போது மாவு நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியாது. நான் அந்த மாவை உங்களுக்கு நான் காட்டுறேன். அந்த மாவுக்கு நீங்கள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த வெங்காயமும் அந்த மாவையும் மிக்ஸ் பண்ணாலே போதும். மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் அதை வடை போட்டாலுமே அது நல்லாயிருக்கும். அந்த வடைக்கு நல்லா நம்ம ஆப்பச்சோடெல்லாம் சேர்க்க தேவை கிடையாது அந்த மாவுக்கு. அதனால் அது நல்லா எவ்வளோக்கு நல்லா போண்டா மாதிரி வந்துடும் அந்த மா மாவுக்கு. நான் அந்த மாவை உங்களுக்கு நான் காட்டுறேன். மிக்ஸ் பண்ணும்போது அந்த மாவை நான் காட்டுறேன். அதில் உப்பு எல்லாமே சேர்ந்துருக்கும். அதில் நான் அந்த மாவை காட்டுறேன் பாருங்கள். அந்த வெங்காயத்தை வெட்டிட்டு நான் உங்களுக்கு நான் அதை ரெடி பண்ணும்போது அந்த மாவை நான் காட்டுறேன். எனக்கு இந்த கத்தினா கொஞ்சம் பயம், அதனால தான் மெதுவாக வெட்டுறேன். ஏன்னா கையில் கீழே வெட்டிக்கிட்டோம்னா நம்ம வலைகளை வாங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உப்பு தண்ணி போட்டால் காந்தும். அதனால தான் நாங்கள் மெதுவாக வெட்டுவோம், அவசரப்பட மாட்டோம். ஏன்னா கடல் மேலே எவ்வளோத்துக்குள்ளே நம்ம சேஃப்டியாக வேலை பார்க்குறோமோ அவ்வளோத்துக்குள்ளே நமக்கு நல்லது. அவசரமாக வேலை பார்த்துட்டு கையை காலை வெட்டிக்கிட்டு மூஞ்ச மூஞ்ச பார்க்கக்கூடாது. அதனால் நீங்களுமே அவசரப்படாமல் என்றைக்குமே எந்த வேலை பார்த்தாலும் அவசரப்படாமல் பாருங்கள், நிதானமாக வேலையை பாருங்கள். வெங்காயம் நம்ம பொடிசாவும் போடலாம், இல்லை நீளமாகவும் போடலாம். நம்ம நம்ம பொடிசாக தான் போடுவோம். இப்போ நம்ம வெங்காயம் வெட்டிட்டோம். அடுத்தது கொஞ்சம் பச்சை மிளகா, நமக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் ஒரு ஆறு பச்சை மிளகா எடுத்திருக்கேன்.
மல்லிச்செடி, அந்த மல்லிச்செடி நமக்கு தேவையானா உங்களுக்கு பிடிச்சிருந்தா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம். அதான் மறுபடியும் போடுறேன். ஓகே, எல்லாம் ரெடி. முதல்ல முதல்ல வெங்காயத்தை நல்லா பிணைஞ்சு விட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் உடையும் அந்த வெங்காயம். அப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி. என்னடா ஆளு நல்லா வேலையை சமைக்கிறாங்கன்னு மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? நம்ம ஏற்கனவே கேட்ரிங்கில் படித்த ஆள். எங்கே நம்ம கப்பலில் வேலை கிடச்சிச்சு. நம்ம நம்ம நாட்டு மக்களுக்கு தான் உழைக்கணும்னு வந்து இப்படி மா போண்டாக்கு மாவு கிண்டிக்கிட்டு இருக்கேன். என்ன செய்ய? இல்லைன்னா நேரத்துக்கு நான் அமெரிக்காவில் வடை போட்டுக்கிட்டு இருப்பேன். ஜஸ்ட்டு மிஸ்ஸு தமிழ்நாட்டில் வடை போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆ பாருங்க, மாவு நல்லா ரெடி ஆகிட்டு நமக்கு. இதெல்லாம் நம்ம எவ்வளோ பிணையிறோமோ அப்போ தான் மாவு இறுக்கமாகும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிட்டு சட்டி காய வச்சாச்சு. அடுத்தது நம்ம எண்ணெய் ஊற்றிடுவோம். நல்ல மழை கூலிங் டைமு, அதனால தான் எண்ணெய் நல்லா நெய் மாதிரி இருக்குது பாருங்க.
நமக்கு என்ன சைஸ் வேணுமோ எடுத்துக்கலாம். நமக்கு இந்த சைஸ் தான் பத்தும். ஏன்னா நம்ம எண்ணெய் ஆயில் அந்த அளவுக்குலாம் நிறைய ஊற்றலை, கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். அதனால் வட்டை மணக்குது. உப்புமாவா உப்பு போட்டிருக்கேன். வடை வெந்துட்டு இப்போ வடையை எடுக்கிறேன். எந்த உருளைக்கிழங்கு போடலாம், அப்பளம் போடலாம், என்னனாலும் போடலாம் இந்த மாவுல.
சாமி அடுத்து வேளாண்மை தான் வடக்கடையா? அதனால போட்டு பொழைக்கலாம் போலண்ணா. முத முத என்னை செக் பண்ண சொல்லி படுக்க வைக்கிறதுக்குன்னா ஐடியா போட்டிருக்கீங்க.
அங்க யாருக்கும் செக் பண்ணிட்டு.
அதான் ஆளு கொண்டு போகுது. அடுத்த முதல்ல படுத்து.
கனவா வலையில் வந்த கூளங்களை கழிச்சிட்டு நம்ம வழக்கானில் ஏற்றுறோம் வலையை.
சாமியில மெயின்டைன் பண்ணுங்க. வயசான குவான்டிட்டில சேர்த்துடலாம்.
ஆ
வடை
இந்த மூச்சியோட ஒரு சம்மந்தம் முடிஞ்சிட வேண்டியதான்.
பள்ளத்திலே கடலை வச்சு நாங்க போட்டு திங்கும் வடை, வெங்காய வடை.
இந்த வடை இந்த வடையோட ஒரு சம்மந்தம் முடிச்சிட வேண்டியதான்.
அந்த வெங்காயம் போட்ட வடை
கண்டிப்பா உங்களுக்கு சம்மந்தம் இந்த மூச்சோட முடிஞ்சிடும். இதே மெயின்டைன் பண்ணிருங்க.
பதினாறு பக்கத்துல நிறைய பேர் இருக்காரு. அதில் ஒன்று பார்த்து முடிச்சு வையும்.
சூப்பரா இருக்கீங்க.
மாதிரி வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அவருக்கு
ஏன்
அவருக்கு தான் முக்கியமா பாப்பாரு இந்த வீடியோ.
அது நினைக்க தான் நல்லது தானே நினைப்பேன். இன்னும் ஆறு மணிக்கு மேலே அங்கிட்டு கொடுக்க முடியாது.
முதல் ரவுண்டு எடுத்தாச்சு. டெஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. எல்லாம் உப்பு உரப்பு எல்லாம் நல்லா இருக்குன்ட்டாங்க. அதனால இது ரெண்டாவது ரவுண்டு. இனிமேல் இது வந்து நம்ம டீ குடிக்கும்போது எல்லாருக்கும் கொடுக்குறது. ஏன்னா நம்ம முதல்ல டேஸ்ட் பண்ணி தான் கொடுப்போம். எப்படி இருக்குது, உப்பு எதுவும் குறைவா இருந்தால் உப்பு போட்டுக்கலாம். உரப்பு தேவைன்னா நம்ம வத்தப்பொடி லைட்டாக சேர்த்துக்கலாம். எது குறைவாக இருக்கோ அதை நம்ம போட்டு அடுத்த ரவுண்டு நம்ம தெளிவாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம முதல் ரவுண்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு இது ரெண்டாவது ரவுண்டு. இனிமேல் இனிமேல் எல்லாருக்கும் டீ போட்டதுக்கப்புறம் தான் வடை. வடையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இதில் நம்ம ஒரு ஆள் வந்து எனக்கு உதுத்து போட்டு தாங்க அப்படின்னு கேட்டிருக்காப்புல. அதனால தான் நம்ம உதுத்து போட்டிருக்கோம். அவர் உதுத்து தான் சாப்பிடுவாராம், வடை மொத்தமாக சாப்பிட மாட்டாராம் உருண்டையா. அதனால தான் உதுத்து போட்டிருக்கேன். இது அதோட நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதே மாதிரி மாவு அப்படி நீங்கள் வாங்கி கடையில் கேட்டு பாருங்கள், இந்த மாவு எங்கேயும் இருக்கும். இதை வந்து நம்ம அவசரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகும். சின்ன பிள்ளைய டக்குன்னு கேட்டுச்சுன்னா இதே மாதிரி போட்டு கொடுத்துடலாம். ரெடி ஆகிட்டு அதையும் எடுத்துருவோம்.
ஏய், சூப்பரா வச்சிருக்கீங்க.
யாரு யாரு எப்படியோ கரெக்டா ஆறு அந்த ஆறு வர வரைக்கும் நீங்க இருப்பீங்க. அதுக்கப்புறம் அங்க போய் நம்ம அது நல்லா இருக்கா?
டீயும் பக்காவா இருக்கு.
அதான்
சத்தியமா சூப்பரா இருக்கீங்க.
எல்லாருக்கும் சொல்லியாச்சு.
எந்த வேலையில படிச்சிய?
சொல்றேன்.
டீ வடை சூப்பர்.
பேசுனா கல்லால அடிக்க வச்சுருவான். பேசுனா கல்லால அடிக்க வச்சுருவான்.
ஆ சரிங்க, அவன் கரெக்டா ஆறு மணி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கோட்டை கடை இருக்கான்.
கடையில தேர்தல் கணக்கு கடை இறக்குது.
ஆமா.
முப்பதே முக்கால் நான் வந்து கடை.
ஃபங்க்ஷன்னா ரெண்டாயிரம் ரூபா வேணும், மற்ற நாள்லாம் ஆயிரம் ரூபா வேணும். வரட்டி பக்கடாடி.
பக்கடா பக்கடா டி.